அன்பார்ந்தவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் 19ஆம் ஞாயிறை இன்று நாம் சிறப்பிக்கின்றோம். சுவைத்து பாருங்கள் என்று வார்த்தை வழியாக இறைவன் அழைப்பு விடுக்கின்றார். இந்த உலகத்துல எதையுமே டேஸ்ட் பண்ணாம, செக் பண்ணி பார்க்காம அதை முழுமையாக நம்மால் அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. சுவையின் தன்மை நமக்கு தெரியாது அன்பார்ந்தவர்களே. அப்படி எதைத்தான் சுவைத்து பார்க்க சொல்லுகிறார் என்ற முழுமையான ஆர்வத்தோடு ஆண்டவரின் வார்த்தையோடு ஒரு Payanam செய்வோம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறையாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் நிலைத்திருப்பவர்களே, உடல் ஆரோக்கியத்தின் அச்சாணியை உணவு தான் என்று சொல்லுவார்கள். நாம் களைப்புற்று இருக்கும் போது உணவும் தண்ணீரும் தேவைப்படுகிறது. நாம் உணவு உண்ணும் போது தண்ணீரை பருகும் போதும் வலிமை பெறுகிறோம். நிலைவாழ்விற்கு இயேசுவின் உடலும் இரத்தமும் முக்கியம் என்பதை இன்றைய வார்த்தை வழிபாடு நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் 34:8 சொல்வது போல, ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறது வார்த்தை. ஆம், ஆண்டவரை எப்படி நாம் சுவைத்து பார்க்க முடியும்? அவரை சுவைக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட உண்மை நிலைகள் நமக்கு உணர்த்தப்படுகிறது என்று நற்செய்தியோடும் இன்றைய வாசகங்களோடும் சற்று சீர்தூக்கி பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே பாகால் இறைவாக்கினர் 400 பேரை நேருக்கு நேராக எதிர்கொண்டு அவர்களை வெட்டி வீழ்த்திய எலியா இசபேல் தன்னை விரட்டுவது கண்டு பயந்து அகதியாக பாலைநிலத்திற்கு அலைகிறார். யார் இந்த எலியா? ஏன் இவரை கொல்ல தேடுகிறார்கள் என்ற கேள்வி எழுப்பப்படுகின்ற பொழுது, ஆண்டவரால் அனுப்பப்பட்ட முக்கியமான இறைவாக்கினர் வரிசையில் முதன்மையான இறைவாக்கினர் இந்த எலியா தான். மோசேவுக்கு அடுத்தபடியாக மிகவும் மதிக்கப்பட்ட மாபெரும் இறைவாக்கினர் இந்த எலியாதான். யாவே ஆண்டவரே உண்மையான கடவுள் என்பதை துணிந்து பறைசாற்றி போராடினவர் இந்த எலியா. கடவுள் பெயரால் அருள் அடையாளங்களை நிகழ்த்தியவர். 1 அரசர் புத்தகம் 17:22 வாசித்தோம் என்றால், முதல் உயிர்ப்பித்தல் நிகழ்வு எலியா வழியாக நிகழ்ந்தது என்று திருவிவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை மறந்து வேற்று தெய்வத்தை இந்த இஸ்ரேல் மக்கள் வழிபடத் தொடங்கிவிட்டார்கள். பாகால் என்ற கடவுள்தான் முதன்மையான கடவுள் என்று, முக்கியமான கடவுள் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். மழையின் தெய்வமாகவே அந்த பாகாலை அவர்கள் கருதினார்கள். அரசர் ஆகாபு தலைநகரம் சமாரியாவில் பாகாலுக்கு கோயில் கட்டி வழிபட்டு வந்தார்கள். யாவே கடவுளை சுத்தமாக மறந்து போனார்கள் இந்த மக்கள். எலியா அரசர் எலியா அரசர் முன்னிலையில் வந்து நின்று, என் வாக்கிலான அன்றி வரும் ஆண்டுகளில் பனியோ மழையோ பெய்யாது என சூளுரைத்தார். 1 அரசர் 17:1 நாம் வாசிக்கலாம். பாகால் கடவுள் அல்ல, அவரால் எதுவும் செய்ய முடியாது என்பதை எலியா நிரூபித்து காட்டினார். யாவே தான் உண்மையான கடவுள் என்பதை முற்றிலுமாக அவர் அறிவித்தார். அன்பார்ந்தவர்களை, இந்த பாகால் ஒன்றுமில்லை என்பதை உறுதி செய்து காட்டினார். 1 அரசர் 17:39 மக்கள் அனைவரும் முகக்குப்புற விழுந்து ஆண்டவரை கடவுள், ஆண்டவரை கடவுள் என்று முழங்கினார்கள். இப்படி வல்ல செயல்கள் இவர் செய்ய காரணம் ஆண்டவரை அவர் சுவைத்திருந்தார், ஆண்டவரை அவர் அறிந்திருந்தார். அன்பார்ந்தவர்களே, மேலும் இப்படிப்பட்ட நிலையில் அவர் தன்னை கொல்ல தேடுகிறார்கள் என்று பயந்து ஓடுகின்ற தருவாயில் எழுந்து சாப்பிடு என்கிறார் வானதூதர். தணலில் சுட்ட அப்பத்தையும் தண்ணீரையும் குடித்து அவர் வலுவெற்று சூறை செடியின் அடியில் அமர்ந்து சாக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த இந்த எலியாவை இறைவன் ஒரேபு மலையில் தஞ்சம் புகும் செய்கிறார். காரணம், அவர் ஆண்டவரை சுவைத்து வலுப்பெறுகிறார். ஆண்டவரின் வல்லமையோடு அவர் சென்றதனால் இறைவன் அவரை பாதுகாக்கிறார். இரண்டாம் வாசகத்திலே மனக்கசப்பும் சீற்றம், சீனம், கூச்சல், பழிசொல், தீமை இவை அனைத்தும் கிறிஸ்துவை சுவைக்க நமக்கு தடையாக இருக்கிறது என்று சொல்லுகிறார் பவுலடியார். மேலும் நன்மை செய்து பரிவு காட்டி மன்னித்து அன்பு காட்டி இயேசுவை நம்மால் சுவைக்க முடியும் என்பதை அவர் இரண்டாம் வாசகத்திலே உறுதி செய்து காட்டுகிறார். அன்பார்ந்தவர்களே, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. கடவுளை கண்ட மனிதர்கள் அனைவருமே அவரது வல்லமையை பெற்று மிக உயர்ந்த நிலைக்கு செல்லப்பட்டார்கள். இவர்கள் அனைவரும் கடவுளை சுவைத்திருந்தார்கள். அன்பார்ந்தவர்களை, கடவுளின் மனிதர்களை கண்ட ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தையாக மாறினார். கனவில் கடவுளை கண்ட யாக்கோபு இஸ்ரேல் என்று அழைக்கப்பட்டார். தூக்கத்தில் கடவுளின் குரலை கேட்டு சாமுவேல் மாபெரும் இறைவாக்கினராக மாறினார். கடவுளை முகமுகமாய் கண்ட மோசே மாபெரும் தலைவராகினார். நானும் நீங்களும் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? தினம் தினம் கடவுளை திருப்பள்ளியிலே முழுமையாக அறிந்து அவரது திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பருகிறோம். அவரை ஒவ்வொரு நாளும் சுவைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்மில் என்ன மாற்றம் என்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? நற்கருணை உண்டு வாழும் வாழ்வு பெறும் நாம் அடுத்த மனிதருக்கு வாழ்வு தந்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றால் உயிர் வாழ்கிறார் என்று மத்தேயு 4:4 அழகாக சொல்லுகிறது. சாலமோனின் ஞானம் 16:26 சொல்லுவது போல, மனிதரை பேணி காப்பது நிலத்தின் விளைச்சல் அல்ல, மாறாக ஆண்டவரின் சொல். ஆண்டவரை சுவைத்து பார்க்கின்ற பொழுது, அவரது வார்த்தையை உணர்ந்து செயல்படுகிற பொழுது, ஒவ்வொரு முறையும் நாம் எழுச்சி மிக்கவர்களாக இந்த எலியாவை போலவும் பவுலடியாரை போலவும் என்னாலும் உண்மையுள்ள மக்களாக இந்த மண்ணிலே வாழ முடியும். செய்து பார்ப்போம், ஆசீர்வாத நிச்சயம். ஜெபிப்போமா? அன்பிறைவா, எங்கள் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் உமது திருவுடலையும் திருரத்தத்தையும் பருகும் பொழுது நாங்கள் பிறருக்கு வாழ்வு அளிப்பவர்களாகவும் பிறருக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்கிற மனிதர்களாக மாறி இந்த அன்றாட உணவு எங்களுக்கு வாழ்வு அளிப்பது போல, தினசரியாக உட்கொள்கின்ற உணவு எங்களுக்கு வலுப்படுத்துவது போல அதை அறிந்து எங்கள் வாழ்விலே என்னாலும் உமது உணவை உண்டு நாங்கள் பிறருக்கு வாழ்வு கொடுக்கிற மனிதர்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. Praise the Lord.